கடவுளின் அன்பையும் கடவுளின் கருணையையும் நாம் முழுமையாக புரிந்து கொண்டால் நிச்சயம் தவறு செய்ய தயங்குவோம். மார்ச் மாதம் 11ஆம் தேதி 2024 மறையுறை சிந்தனை. கடவுள் நல்லவர், கடவுள் பொறுமையுள்ளவர், கடவுள் மன்னிப்பு வழங்குகின்றவர். இப்படி பல நல்ல பழக்கங்களை நாம் கடவுளுக்கு கொடுக்கின்ற போது கடவுள் எப்படி தீமை செய்கின்றவர்களை தண்டிக்க முடியும்? கடவுள் ஏன் தண்டிக்கின்றார்? இதுபோன்ற கேள்விகள் கடவுளின் பண்புகளை கேள்விக்குள்ளாக்கும். கடவுளின் அன்பையும் கருணையையும் முழுமையாக நாம் புரிந்து கொண்டால் நிச்சயம் நாம் தவறு செய்ய தயங்குவோம். அப்படி தவறு செய்தாலும் உடனடியாக கடவுளிடம் ஓடி வருவோம். நமது பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். கடவுளின் அன்பையும் இரக்கத்தையும் முழுமையாக.